இது குறித்த கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் வினோத் வழங்க கேட்கலாம். வினோத், வணக்கம். இது தொடர்பான விவரங்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம் மகன். விழுப்புரம் மாவட்டம் அரகண்டநல்லூர் காவல் நிலைய எல்லைக்குட்பட்டது நாராயணூர் கிராமம். இந்த கிராமத்தில் நேற்றைய தினம் கந்துவட்டி கொடுமை காரணமாக மாலா என்ற பெண் தூக்கிலிட்டு தற்கொலை செய்து கொண்டார். இது குறித்து அவரது கணவர் அரகண்டநல்லூர் காவல் நிலையத்தில் குற்றவாளிகளான சத்யா, கங்கை அம்மாள் ஆகிய இருவர் மீது காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். புகாரின் பேரில் வழக்கு பதிவு செய்த போலீசார் இருவர் குறித்து விசாரணை மேற்கொண்ட போது அவர்கள் இருவரையும் மாலாவின் உறவினர்கள் தாக்கியதாக கூறி விழுப்புரம் மாவட்டம் முண்டியம்பாக்கம் மருத்துவமனை மருத்துவக் கல்லூரியில் உள்நோயாளியாக சிகிச்சை பெற்று வருகிறார் என்பது தெரிய வந்தது. இந்நிலையில் உயிரிழந்த மாலாவின் உறவினர்கள் திருக்கோவிலூர் வீரபாண்டி சாலையில் நாயனூர் கிராமத்தில் திடீரென்று சாலை மறியலில் ஈடுபட்டனர். இதனால் அப்பகுதியில் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. இது குறித்து தகவல் அறிந்து அங்கு வந்த அரகண்டநல்லூர் போலீசார் சாலை மறியலில் ஈடுபட்டவர்கள் பேச்சுவார்த்தை நடத்தினர். குற்றவாளிகளான இருவரையும் உடனடியாக கைது செய்ய வேண்டும் என வலியுறுத்தி அவர்கள் நீண்ட நேரமாக சாலை மறியலில் ஈடுபட்டனர். பின்னர் மாலாவின் உறவினர்கள் அரகண்டநல்லூர் போலீசார் உடனடியாக இருவரையும் கைது செய்வோம் என கூறி அவர்களை அங்கிருந்து அப்புறப்படுத்தினர். இதனால் அப்பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது. கந்துவட்டி கொடுமையால் உயிரிழந்த பெண்ணின் குடும்பத்தார் இது போன்ற நிலை யாருக்கும் வரக்கூடாது, குற்றவாளிகள் இருவரையும் உடனடியாக கைது செய்ய வேண்டும் என போலீசாரிடம் கேட்டுக்கொண்டு அங்கிருந்து கலந்து சென்றனர். இதனால் அப்பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது. மேலும் கந்துவட்டி கொடுமை விழுப்புரம் மாவட்டத்தில் பெருகி வரும் நிலையில் ஒரு காவல்துறை, மாவட்ட காவல்துறையும் இது குறித்து விரிவாக ஆய்வு செய்து கந்துவட்டி எந்த அளவிற்கு ஒடுக்க முடியுமோ ஒடுக்க வேண்டும் எனவும் பொதுமக்கள் கோரிக்கையாக வைக்கின்றனர். மகன்.
கந்துவட்டி கொடுமையால் பெண் ஒருவர் உயிரிழந்திருப்பது தொடர்பான விவரங்களையும் மரணத்திற்கு காரணமானவர்களை கைது செய்யக்கோரி அவரது உறவினர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருவது தொடர்பான விவரங்களையும் வழங்கியதற்கு நன்றி விவேக்.